சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். நீதானே இந்த நம்பிக்கை நீதானே. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அப்படி பாட்டு தான் வருது. பென்னவிஸ், அதுதான் பென்னவிஸ், highest mountain of the Scotland. Oh, you guys are on my YouTube channel now. Okay. Hi நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to explore with Nas channel. எங்களுடைய travel vlog சேனலுக்கு உங்களை அன்பாக வரவேற்கின்றேன். நாங்கள் இப்போது ஸ்காட்லாந்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். விடிய காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. நாங்கள் முதலாவது இன்வர்னஸுக்கு தான் போகிறோம். லெஸ்டர்லேருந்து இன்வர்னஸுக்கு கிட்டத்தட்ட நான் ஸ்டாப்பாக டிரைவ் பண்ணுறதாக இருந்தால் 8 மணித்தியாலங்களுக்கு மேலே பிடிக்கும். ஆனால் கொற்ற பனியில், கடுமையான குளிரில் அந்த அழகிய காட்சிகளையும் ஹைலண்டுகளையும் ரசித்து கொண்டு பார்த்து கொண்டு போகிற வழி எப்படியுமே ஒரு 10 ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் ட்ராவல் பண்ண வரோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வின்டரில் ஃபோர்ட் வில்லியம், போர்ட்ரி, இன்வர்னஸ் போன்ற அழகிய பகுதிகள் எப்படி இருக்கின்றதை நீங்களும் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டானதாக இருக்கும். எங்களுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறதோட ஷேர் பண்ணுறதோட மறக்காம நீங்கள் முதலாவது முறை பார்க்குறதா இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய ஃபீலிங்ஸை கருத்துக்களை தெரிவிங்க. ஏனென்றா நீங்கள் வழங்கக்கூடிய லைக்களும் கமெண்ட்களும் தான் எங்களை இன்னும் செதுக்கி கொண்டு எங்களுடைய பயணத்தை தொடர எங்களுக்கு ஊட்டச்சத்தாக அமையும். எனவே தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ்.
அதிகாலையில் இரையை தேடிச் செல்லக்கூடிய அந்த அழகிய குருவி கூட்டத்தின் அந்த ஒற்றுமையான பயணிக்கும் காட்சியும் எங்கள் கண்களுக்கு விருந்தளித்தது. அதற்கு பின்னால் லேக் டிஸ்ட்ரிக்டினுடைய சில பகுதிகளில் இருக்கக்கூடிய ஃபார்ம் ஏரியாக்களும் எங்கள் கண்களுக்கு தென்பட்டு கொண்டே வந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்காட்லாண்டுடைய போர்டரை தாண்டும் போது ஸ்காட்லாண்டினுடைய டொம்ஃப்ரைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சவுத் ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய மலைகளும் புல்வெளிகளும் மரங்களும் முகில் கூட்டங்களுடன் சேர்ந்து அந்த அழகிய காலை பொழுதை இன்னும் அழகாக நமக்கு காண்பித்து கொண்டே கிளாஸ்கோவை நெருங்கிவிட்டோம். கிளாஸ்கோவில் ஒரு சர்வீஸில் நிப்பாட்டி ஒரு சின்ன டீ பிரேக் எடுத்துட்டு நாங்கள் அப்படியே A82 எனும் பாதையினூடாக ஃபோர்ட் வில்லியமை நோக்கி புறப்பட்டோம்.
நண்பர்களே, நாங்க இப்ப போற பாதை வந்து A82 சொல்லக்கூடிய ரூட். இந்த A82 பாதை வந்து மிகவும் ஃபேமஸான ஒரு ஹைலேண்டினூடாக போற பாதைன்றதுனால அதிகமான மக்கள் இந்த பாதையால பயணிப்பாங்க. எங்களுக்கு இன்வர்னஸ் போறேன்னு சொன்னா ஸ்டேலின் போய் போறது தான் கிட்ட. இருந்தாலும் A82 வழியால வந்து ஹைலேண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மிகவும் அழகான கிளென்கோ, ஃபோர்ட் வில்லியம் போன்ற பகுதிகளை பார்த்துட்டு அப்படியே இன்வர்னஸ் போறது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நீங்க இப்போ என்னோட பகிர்ந்து கொள்ள போறீங்க. Hello, Nurai. Is it not cold? Where is your jacket?
Need to bring the jacket next time.
இது லொஹ்லமன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான இடத்துல இருக்கக்கூடிய இன்வேரு கிளாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட். இதில் நாங்கள் அதிகமாக நேரத்தை கழிக்கல, ஒரு சிறிய பிரேக்கோடு நாங்கள் அப்படியே புறப்பட்டோம். இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து மலை தொடர்களுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அழகாக இருந்தது. எல்லா மலைகளிலுமே உச்சியில் ஸ்னோவால் மூடப்பட்டு மிகவும் ஒரு அழகாக காட்சி அளித்தது. சுபஹானல்லாஹ், அது ஒரு மேஜிக்கல் டேயாக தான் காணப்பட்டுச்சு.
Wow, mashallah, subhanallah. Great. Magic tree. Posing master. Wow, mashallah, subhanallah. Snow கொட்டிக்கிற நேரத்துலையும் அது ஒரு அழகு. தங்க ஓடி வா. Come here. Be careful. Watch the road. Come fast. ஓடி வா, ஓடி வா. வெஹிக்கிள் ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. இக்கட்டி போட்டு வாங்க பாப்பா. கூதல் கூதல் ரெடியா கொஞ்சம் டே. நண்பர்களே பாருங்க, ஸ்காட்டிஷ் மவுண்டன்ஸை பாருங்க. இன்னும் அழகான வியூ பாயிண்ட் நிறைய இருக்கு. அதெல்லாம் பார்க்க நானும் எக்ஸைட் ஆகிக்கிறேன், நீங்களும் எக்ஸைட் ஆகிப்பீங்கன்னு நினைக்கிறேன். வழியில கண்ட விஷயங்களை பார்த்து அப்படியே மைண்ட் கொஞ்சம் டர்ன் பண்ணுங்க. Look at the train, Highland train வந்து போகுது. அது கொஞ்சம் ஒர்க் ட்ரெயின் மாதிரியும் விளங்குது. வாவ், நல்ல டைமிங். வந்த டைமிங்கில் அந்த ட்ரெயினையும் எடுத்துருவோம். சும்மா ஒரு கபடா ட்ரெயின் மாதிரி ரெண்டு ரெண்டு பெட்டியை போட்டு வச்சுருக்கேன். அதுவும் ஒரு லக்கி தான். மாஷா அல்லாஹ். இன்னொரு அழகான சம்மருக்கும் இது ஒரு தனி பசந்து, வின்டருக்கு அது வேற லெவலில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர். ஓகே இன்ஷா அல்லாஹ்.
Okay, inshallah.
Okay, did you enjoy it?
Yes.
Okay, let's go now to the next viewpoint. Ready? <laughs> தண்ணி சின்ன ஒரு நீரோட மாதிரி இருக்குது. சும்மா அப்படியே கல் கட்டியாவே மாறி இருக்குது. கிளாஸ் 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 மாதிரி இருக்குது பாருங்க. வெரி டேஞ்சரஸ், வழுக்கு. சும்மா உங்களுக்கு காட்டின பப்படம் உடையிற மாதிரி உடையுதுலாம். Very satisfying to watch, satisfying ஆடியன்ஸுக்காக வேண்டி.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஹைலண்ட் வியூ பாயிண்ட். கொஞ்சம் ஒரு சின்ன பனோராமிக் வியூ ஒன்று எடுத்துருப்போம் போட்கொண்டு, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
வியூ பாயிண்ட்டுகளை தவிர்த்து ஒரு சில இடங்களில் தான் எங்களுக்கு நிறுத்தி பார்க்க தோணும். அப்படிப்பட்ட ஒரு இயற்கை அழகு நிரம்பிய ஒரு இடம் என் கண்ணுக்கு பட்டுட்டு உடனடியாக நான் அந்த இடத்தில் இறங்கிவிட்டேன். அந்த இயற்கையின் அழகை அனுபவித்து ரசித்துவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சில் பண்ணிட்டு இன்னும் ஒரு அழகான இடமான கிளென்கோவை நோக்கி நாங்கள் அப்படியே தொடர்ந்து பயணித்தோம்.
எத்தனை முறை இந்த பாதைகளில் வந்தாலும் ஒவ்வொரு முறையும் சில இடங்களில் நிறுத்தத் தோணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில்தான் அடுத்ததாக நான் நிறுத்துகின்றேன்.
Subhanallah. Three Sister Waterfall. A beautiful waterfall. Very close to the A82 road. பாருங்க நண்பர்களே, இந்த வாட்டர்ஃபாலுக்கு தான் சொல்றது த்ரீ சிஸ்டர் வாட்டர்ஃபால். ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஃபோர்ட் வில்லியம் போகும்போது இதில் நிற்பாட்ட வழக்கம். இந்த முறை வித்தியாசமான ஸ்னோ நிறைஞ்சு கைகள் கடுக்கக்கூடிய அளவுக்கு கூதலான சந்தர்ப்பத்தில் எல்லா இடங்களும் ஸ்னோ கொட்டிக்கிற அந்த வேலையில வந்திருக்கிறது. மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. வெதரும் அப்சல்யூட்லி ஸ்டன்னிங். அல்ஹம்துலில்லாஹ், அமேசிங் அமேசிங் அமேசிங், பியூட்டிஃபுல். அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இதுவரை ஸ்காட்லாண்டுக்கு ஸ்னோ விழுந்திருக்கிற டைம்ல வராதவங்க கட்டாயம் வாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாண்டி அனுபவிக்கக்கூடிய இன்பம், அந்த சந்தோஷம் அது சொல்லில் அடங்காது. வந்து அனுபவிங்க. நாங்கள் இப்போ த்ரீ சிஸ்டர் வாட்டர்ஃபாலை பார்த்த மாதிரி அதே மாதிரி ஒரு இன்னொரு விசேஷமான ஒரு வியூ பாயிண்ட் தான் த்ரீ சிஸ்டர் மவுண்டன்ஸ். அந்த மூன்று மலைகள் சேர்ந்து வந்தது த்ரீ சிஸ்டர் மவுண்டன் சொல்லுவாங்க. அந்த வியூ பாயிண்ட் வெரி ஃபேமஸ். அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ஃபோர்ட் வில்லியம் ஊடாக இன்வர்னஸுக்கு மூவ் ஆகுவோம். இப்போ மணி 2:30. மஷாலா நல்ல டைம். இப்போ முன்னால் ஒரு பிரேக் ஒன்று எடுத்துட்டு அப்படியே நாங்கள் என்னோடய பயணத்தை தொடருவோம். Thank you very much, sir.
Where from?
Where are you from?
I'm from Scotland.
Scotland. Which part of the country?
From Stirling. Stirling.
Stirling.
Yes.
Oh, yeah. I think.
Nice. Well, you enjoy your trip anyway.
But each time is different.
It is, isn't it?
Lovely.
Even for a couple of hours, it's different.
Yes. I hope you enjoy as well.
You enjoy.
Yeah?
You do have a good
Have a lovely day.
இந்த 3 தொடர் மலைகளுக்கும் தான் த்ரீ சிஸ்டர் மலைகள் என்று பெயரிடப்பட்டிருக்குது. முதலாவதுக்கும் இரண்டாவதுக்கும் நடுவால் ஒரு பாதை ஒன்று இருக்குது. அது அந்த இரண்டாவது மலைக்கு பிற்பக்கத்துக்கு போவதற்கான உள்ள பாதை. அதால் போனேன்னு சொன்னால் ஹிடன் வேலின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அழகான இடம் இருக்குது. அதுக்கு நாங்கள் ஏற்கனவே வந்த நேரம் ஒரு முறை போனோம். இந்த முறை நாங்கள் வந்தது ஒரு ரோட் ட்ரிப் என்பதனால் இடங்களை கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் போகிறோம். அப்படி போகிற ஒரு வழியில் இன்னொரு அமேசிங் பிளேஸில் நாங்கள் நிப்பாட்டினோம். அந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி ஓரிரு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுத்துகிட்டு அப்படியே தொடர்ந்து போனோம். அது ஒரு அமேசிங் பிளேஸ். மலைகளுக்கு நடுவே அமைந்திருக்கின்ற ஒரு தனி ப்ரைவேட் வீடு. அதற்கு மட்டும் போவதற்கென்று ஒரு ஆற்றை கடந்து ஒரு பிரிட்ஜ் போகுது. அது வந்து சம்மர்லையும் கூட இன்னும் அழகான ஒரு காட்சியாக இருக்கும். அதுதான் இந்த இடம். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியாப்பட்டவர்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லொக்கேஷனுடைய லிங்கை ஷேர் பண்ணிக்கிறேன். தேவையானவங்க அதை சேவ் பண்ணிக்கொள்ளுங்க.
பாருங்க எப்படி ஒரு ஹிடன் ஜெம்மான ஒரு பிளேஸ் தான் இது. Different experience. அதாவது ஸ்ரீலங்காவில் பாசிக்குடான்னு சொல்லுவாங்க, ஆனால் அங்கே ஒரு சொட்டு பாசி இருக்காது. ஆனால் இதுதான் உண்மையான பாசிக்குடா. பாருங்க, காண்ற இடமெல்லாம் பாசி, வேறு மரம், புல்லு, நிலம் எல்லாம் கவர் பண்ணப்பட்டிருக்குது. இதுக்குள்ள அணில் மொசல் பூந்து விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அதுகளுடைய ஒரு ஆட்சி செய்யக்கூடிய இடம் மாதிரி இருக்குது. Nature, full of nature. What beautiful place. இதால் அப்படியே வாக்கிங் பண்ணுற ஒரு இடம் உண்டு. வெரி த்ரில்லிங் வாக் ஒன்று தான். நாங்கள் அப்படியே சின்ன ஒரு போகிற வழியில் அப்படியே ஒரு பிரேக்குக்கு நிப்பாட்டினோம். இது வந்து கிளென்கோ சொல்லக்கூடிய வில்லேஜ் உணர்வாக ஒரு சீனிக் ரோட் வருது. அந்த ரோடால் வந்தால் வரக்கூடிய இடம். So north east point, beautiful. சொன்னது போல் மொசல் பந்தோ அணில் பந்தோ என்னமோ தெரியல, பாம்பு பந்தோ தெரியல. பாம்பு நகிக்காத வைக்கும் இந்த கூதலில் அது சூட்டில் இருக்கக்கூடியது. இந்த எல்லா இடத்துலையும் ரபிட்ஸ் பொந்தா தான் இருக்குது. அமேசிங் பிளேஸ் வந்து ரபிட்ஸும் அணில்களும் இருக்குது. இதுக்கு அடியில் பெரிய ஒரு பங்கரெல்லாம் இருக்குது போல தான் விளங்குது. இந்த இடத்த பார்த்தா அப்படி தான் விளங்குது. சுபஹானல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய குதிரத்து.
அப்படியே இந்த சின்ன சிற்றருவிகள் வந்து அப்படியே போய் அந்த பெரிய அருவிக்கு விழுது, அது அப்படியே ஆறோட போய் சேருது. அழகான இடம். நினைவு சின்னம். இந்த மாதிரி இடத்துல நீதானே இந்த நண்பே நீதானே, இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அப்படி பாட்டு தான் வருது. Okay, so you want to have a nice picture?
Yes, please.
Okay, this is a wonderful place. I always stop here.
Do you? Yeah.
I think it's... So you guys are on my YouTube channel now. Okay, <laughs> fantastic. Simply search Explore with Nas. Explore with Nas, and you will find me. And give us a comment. <laughs> Nice picture now.
இப்படியாக பல பிரேக்குகளை எடுத்து ஒரு மாதிரி கிளென்கோவையும் தாண்டி ஃபோர்ட் வில்லியமை வந்து சேர்ந்து விட்டோம். ஃபோர்ட் வில்லியமுக்கு வந்ததோடு மீண்டும் ஒரு முறை ஃபுல் டேங்க் டீசலை அடித்துக்கொண்டு அப்படியே இன்வர்னஸில் நாங்கள் புக் பண்ணியிருந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு நாங்கள் புறப்பட்டோம். இருட்டு விட்டதனால கிளென்ஃபினன் என்று சொல்லக்கூடிய இன்னும் விசேஷமான ஒரு இடம் இருக்குது. அதுக்கு வரும் வழியில் வரலாம்னு உத்தேசித்து அப்படியே நாங்கள் போகிற வழியில் உள்ள அழகிய ஊர்களையும் பென்னவிஸ்ன்னு சொல்லக்கூடிய உயரமான மலை தொடர் விளங்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு வார் மெமோரியல் மோனுமெண்ட் ஒன்று இருக்குது. அந்த இடத்தையும் நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே டிரெக்டாக இன்வர்னஸில் உள்ள கெஸ்ட் ஹவுஸுக்கு போனோம்.
Ben Nevis. அதுதான் Ben Nevis, highest mountain of the Scotland. மாஷா அல்லாஹ், பியூட்டிஃபுல்லா நல்லா இருக்குது. இது வந்து 3 கமாண்டர்ஸுடைய ஞாபகார்த்தமாக கட்டப்பட்ட ஒரு மெமோரியல், வார் மெமோரியல். அதாவது 1939-45 கால பகுதியில் செகண்ட் வேர்ல்ட் வாருக்கு இந்த ஸ்காட்லாண்டை ஒரு ட்ரைனிங் கிரவுண்டாக பாவித்தவர்கள். அவர்கள் மிகவும் ட்ரைனிங் வழங்கியவர்கள். அதனால்தான் அவர்களை ஞாபகப்படுத்தும் முகமாக இந்த 3 சிலைகளையும் இங்கே வார் மெமோரியலாக வைக்கப்பட்டிருக்கிறது.
எத்தனை பேரை கொண்டு போனாலும் இவனோட ட்ரைனிங் பண்ணி. சரி, பங்காளி, ஹிந்தி, உருது, தமிழ் எல்லாம் ஒலிக்கின்றது.
ஒரு பக்கத்தில் அலங்கரிக்கப்பட்ட சிறிய சிறிய கிராமங்கள், இன்னொரு பக்கம் ஸ்னோ கொட்டி கொண்டிருந்தது. இவற்றை தாண்டி வழியில் வாகன நெரிசல்கள் இல்லாத காரணத்தால் எளிதாக சேஃபாக போய் சேர்ந்து விட்டோம். ஒரு 5:30 மணி அளவில் இன்வர்னஸை தாண்டி செல்லும் போது 31st நைட்டுக்காக அங்கே அழகாக அலங்கரிக்கப்பட்டு ஆயத்தமாக இருந்தது. நாங்கள் அப்படியே கெஸ்ட் ஹவுஸுக்கு போய் நல்ல முறையில் ஓய்வெடுத்துட்டு இரவு சாப்பாடுகளை முடித்து கொஞ்சம் தூங்கியும் எழும்பிட்டு அப்படியே பிள்ளைகளோட சிட்டி பக்கம் போனோம். போய் அங்கு நிகழ்ந்த அந்த அட்டகாசமான ஃபயர் ஒர்க்ஸுடைய அழகுகளை பார்த்து ரசித்துவிட்டு அன்றைய தினத்தை அழகான முறையில் கழித்தோம். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க. எங்களுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தில்லைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இங்கே உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய அனைத்து அப்டேட்ஸையும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் அடுத்த நாள் ஸ்கீ ஐலண்ட் வரை சென்ற பயணம், அங்கே நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள், இவை அனைத்தையும் இன்னும் ஒரு சில தினங்களில் என்னுடைய அடுத்த வீடியோவின் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். அதுவரை உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய சகோதரன் நஸ்ரின் நிசாம்டி.
ஸ்காட்லாண்டுடைய ஹேரி கவ்.